icu வில் எந்தெந்த நோயாளிகளை வைத்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற வழிமுறையை மத்திய அரசு வகுத்துள்ளது. நோயாளிகளோ அல்லது அவர்களது உறவினர்களோ icu வில் அனுமதிக்க மறுப்பு தெரிவித்தால் அப்படிப்பட்ட நோயாளிகளை icu வில் அனுமதிக்க மருத்துவமனை நிர்பந்திக்க கூடாது. nadigar sangam சார்பில் கேப்டன் vijayakanth அவர்களுக்கு வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நினைவாஞ்சலி செலுத்தப்படும். அது சமயம் vijayakanth புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையில் அறிவிப்பு ஒன்று வெளியாகும் என்று நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் புதிதாக kamal கட்சி இணைய உள்ளது. அக்கட்சிக்கு கொங்கு மண்டலத்தில் ஒரு பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படலாம் அல்லது மாநிலங்களவையில் ஒரு சீட் கொடுக்கப்படலாம் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. மற்றபடி திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் இருக்காது. கூட்டணியில் இணைய விரும்பும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட நோ சான்ஸ் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ayodhiyaயில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதற்கான அழைப்பிதழை நடிகர் rajinikanth அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து rajinikanth தன் மனைவி சகோதரருடன் ayodhiyaயில் நடைபெறவுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து வருகிறார். அவர் அமைச்சர் பதவியில் நீடிப்பதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியை அமைச்சரவையில் நீடிப்பது குறித்து முதல்வர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறி வழக்கை முடித்து வைத்தனர் உயர்நீதிமன்றத்தில்.
இஸ்ரோ முதன்முறையாக கடந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி சூரியனை ஆய்வு செய்வதற்காக விண்ணில் செலுத்திய ஆதித்யா எல் ஒன் என்ற விண்கலம் நாளை மாலை எல் ஒன் என்ற பகுதியை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை காண அழைத்த udhayanidhi, ஓகே சொன்ன பிரதமர் மோடி. பொங்கல் பண்டிகையை ஒட்டி ரேஷன் அட்டைகளுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு க stalin அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வரவுள்ள நூறு வந்தே பாரத் ரயில்களில் டில்டிங் தொழில்நுட்ப பொருத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், மனதில் நினைத்தபடி முடிவுகள் எடுங்கள், தயக்கம் வேண்டாம். ரிஷபம், குடும்ப உறுப்பினர்கள் சுக துக்கத்தில் பங்கு கொள்வீர். மிதுனம், குடும்ப பிரச்சனைகள் குறித்து கவலை நீங்கும். கடகம், அலுவலக வேலைகள் நினைத்தபடி முடித்து அதிகாரிகள் பாராட்டு பெறுவீர். சிம்மம், நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும் வாய்ப்பு. கன்னி, காரியங்களை முழுமையாக முடிக்க கடின உழைப்பு தேவை. துலாம், உங்கள் பேச்சு திறமையால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முடிவு. விருச்சிகம், எந்த ஒரு சமயத்திலும் நம்பிக்கை இழக்காமல் இருங்கள், வெற்றி கிட்டும். தனுஷு, இதுவரை ஏற்படாத சேமிப்பு சிந்தனைகள் ஏற்படும் நாள். மகரம், அதிக வேலை பளுவால் சோர்வு, காரிய தாமதம். கும்பம், நீங்கள் பொறுமை இழக்கும் நிலை ஏற்படும், அமைதியாக இருங்கள். மீனம், வாய்ப்புகள் தேடி வரும், முக்கிய முடிவுகள் எடுப்பீர்.